வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். தமிழ்நாடே யார் அந்த சார் அப்படின்னு கேள்வி கேட்டு களத்தில் இறங்கி போராடிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் திமுக அரசு என்னடானா யாரா அந்த பாட்டி, அந்த பாட்டியை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்கு. இந்த கேலி கூத்தை வச்சு செய்யும் விதமாக நெட்டிசன்கள்லாம் மீம்ஸும் வீடியோவுமா போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அந்த மீம்ஸோடைய தொகுப்பு தான் இந்த பதிவு. அதில் ஒரு பையன் போட்டிருக்கான், நம்ம பையன் நினைக்கிறேன், நான் அந்த பாட்டியை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தான். என்னடான்னு போய் பார்த்தா Facebookல ஒரு பையன் ஒரு பதிவு போட்டிருந்தான், நான் அந்த பாட்டி யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன், ஃபஸ்ட் கமெண்ட்டில் போய் பாருங்க அப்படின்னா. நானும் ஆர்வமாக உள்ளே போய் பார்த்தா இந்த ஃபோட்டோவை போட்டு வச்சிருக்கேன். நம்ம சுந்தரவல்லி அக்கா இதைத்தான் அந்த பாட்டி அப்படின்னு சொல்லி போஸ்ட் போட்டு வச்சிருக்கேன். அதுக்கு நிறைய லைக்ஸ் கமெண்ட்ஸ் போயிட்டே இருக்குது. நான் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காம விட்டேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த பையன்லாம் மாட்டி விட்டுருக்கணும். எங்கள் சுந்தரவல்லி அக்காவை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது, என்றும் பதினாறா நீ அதை பாட்டின்னு சொல்லி போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்க, உன்னை பொறு வருண்குமார் ஐபிஎஸ்ட்டை பிடிச்சி கொடுக்குறேன், அப்போ தான் உன் செல்லை பறிமுதல் பண்ணுவார். இந்த மாதிரி பல நகைச்சுவையான மீம்கள் இருந்தாலும் இதில் ஒரு வீடியோ ஒன்று செம்ம வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அது பார்க்கும்போதே நல்ல சிரிப்பு வந்துச்சு. அந்த வீடியோ என்னென்னா,
ஏய் கிழவி, பாத்தியா? நீ தானே இல்ல உன் ஆவியா? ஒரே அடியா சாதிக்கிற?
நீங்க படிச்சவங்க, இந்த கருவியை போட்டு எப்படின்னாலும் காட்டுவீங்க. அதுக்கு நான் கள்ள பிள்ளையாக முடியுமா?
அதில் அந்த பாட்டி அந்த செருப்பை விட்டு எரியும் போது அந்த சவுண்டு இருக்குது பாருங்கள், அதான் ஹைலைட்டே. அது எவ்வளோ கரெக்டாக அந்த வீடியோ எடுத்து அதில் இதை மேட்ச் பண்ணி போட்டிருக்கேன் பாரு. என்ன ஒரு க்ரியேட்டிவிட்டி பாருங்கள் நம்ம பையல்கிட்ட. இந்த வீடியோவை யார் மேக் பண்ணாங்கன்னு தெரில. அந்த பையலுக்கு நம்ம சேனல் சார்பாக பாரா வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிரும். அடுத்து நிலாவில் வந்து நம்ம பறவை முனியம்மா பாட்டி வந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்க மாதிரி அப்போ ஆஸ்ட்ரோநாட் வந்து அங்கே போகிறாரு. வந்துட்டான் தேடிட்டு, அட எடுபட்ட பயலே நான் அந்த பாட்டி இல்லைடா அப்படின்னு சொல்லி நிலாவில் வடை சுட்டுக்கிட்டு இருக்க பாட்டி சொல்கிற மாதிரி ஒரு மீம் போட்டிருக்காங்க. பின்னாடி அமெரிக்கன் கொடியெல்லாம் வேறு இருக்குது. இது நல்ல நகைச்சுவையாக இருக்குது. அடுத்து நம்ம சூரி பட comedy லேருந்து ஒரு டெம்ப்ளேட் எடுத்து போட்டு ஒரு மீம் போட்டிருக்காங்க. வீடியோ எடுத்தவொடனே பிடிச்சாச்சு, தனிப்படை அமைச்சிட்டாங்களாம், சீக்கிரம் இன்னொருத்தரையும் பிடிச்சிருவாங்க. சூப்பர் மாப்பிள்ள, அது யார்? அந்த சார் தானே. சாரா? பாட்டி, பாட்டி மாமா, பாட்டி. எந்த பாட்டி மாப்பிள்ள? போஸ்டரில் செருப்பை எடுத்து அடிச்சே அந்த பாட்டி தான் அப்படின்னு சொல்லி அந்த சூரி பட comedy யை வச்சு போட்டிருக்காங்க. உண்மையிலே தரமாக இருக்குது. அதுக்கடுத்து அந்த அன்னியன் அந்த டெம்ப்ளேட் எடுத்து போட்டிருக்காங்க. ரோட்டில் நடக்க முடியல தம்பி, திமுக காரங்களும் போலீஸ்காரங்களும் விரட்டி விரட்டி எங்களை பிடிச்சி நீ தான் செருப்பை வீசினியான்னு கேட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க தம்பி அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி நொந்து போய் பேசுகிற மாதிரி ஒரு மீம் போட்டிருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குது. அடுத்து வடிவேலில் வச்சு இன்னொரு மீம், அந்த பாட்டி எங்கடான்னு கேட்டால் நிலாவில் வடை சுட்டுட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருக்காங்க. இது நல்லா இருக்குது. அடுத்து நம்ம சந்தானம் டெம்ப்ளேட்டை வச்சு இன்னொரு மீம், ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி விட்டோம், பாட்டியவா? இல்லை பாட்டி வீசின செருப்பு.
ஆமாம், அதை தான் கண்டுபிடிக்க முடியும், அந்த செருப்பு தான் அங்கே கடந்திருக்கும், பாட்டி எங்கேருந்து போய் பிடிக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மீம் கிடையாது, ஒரு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய ஒரு பதிவு மாதிரின்னு வச்சுங்களேன். நீயே பகுத்தறிவுவாதி, சிலைக்கு பால் ஊற்றினால் குடிக்கவா போகிறது என்று கேட்பவன் நான் கேட்கிறேன், போஸ்டரில் செருப்பை வீசினால் வலிக்கவா போகிறது என்று. நியாயம் தானே, போஸ்டரில் செருப்பு இருந்துச்சுன்னா என்ன அவங்களுக்கு வலிக்கவா போகுது? இதிலும் ஒரு பகுத்தறிவு ரீதியாக ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்காரு. உண்மையிலே இந்த நண்பருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சிருவோம். அடுத்து ரெண்டு பாட்டிகள் பேசுகிற மாதிரி, கேட்டையாடி கதையை ரெண்டு வருஷமாக குடிக்கிற தண்ணி தொட்டியில் பேண்டவனை பிடிக்க வக்கில்ல வகையில்லை, எவ்வளோ நம்மளை மாதிரி வயசானவ அவன் போட்டாவில் செருப்பால் அடிச்சிட்டாலும் அவளை பிடிக்க தனிப்பட அமைச்சிருக்கானுங்க, பிடிப்பாங்கிற அப்படின்ற மாதிரி ரெண்டு பாட்டியை புரணி பேசுகிற மாதிரி போட்டிருக்காங்க. இது நல்ல கிரியேட்டிவிட்டி. அடுத்து வந்து நம்ம பார்த்திபன் வடிவேலு மீம் போச்சு. அந்த பாட்டி வந்து நல்லா புர்கா போட்டுக்கிட்டு மூடிட்டு போகிற மாதிரி, அந்த ஊப்பி வந்து சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போது திரும்பி பார்க்குற மாதிரி, உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு அப்படின்ற மாதிரி ஒரு போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு இதுவும். அடுத்து நம்ம போலீஸ்காரங்க தனிப்படை அமைச்சிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வரவங்க ஒவ்வொரு வாகனத்தையும் செக் பண்ணுற மாதிரி, சார் முக்கியம் இல்லை பாட்டி தான் முக்கியம், இந்த பாட்டியை எங்கேயாவது பார்த்தீங்களா சார் அப்படின்னு சொல்லி அந்த சாரை குறிக்கும் விதமாக ஒரு மீம் போட்டிருக்காங்க. நல்ல கிரியேட்டிவிட்டி. அதுவும் இல்லாமல் அந்த கார் வந்து ஒரு ஆடி கார், ஆடி காரில் மேலேயும் சார்னு வந்து எழுதியிருக்கு. இது நல்லா குத்தி காட்டும் விதமாக ஒரு பதிவு போட்டிருக்காங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம கார்ட்டூனிஸ்ட் பாலா அவர்கள் போட்ட பதிவு. அவர் எப்பயுமே சிறப்பாக வந்து கார்ட்டூன்லாம் வரைவார் இல்லையா, அதன் அடிப்படையில் இதுக்கும் நல்லா போட்டிருக்காரு. என்ன தைரியம் இருந்தால் போஸ்டர் மேலே செருப்பை வீசுவ அப்படின்னு சொல்லி பாட்டியை வந்து நம்ம ஸ்டாலின் வந்து காவலர் உடையில வந்து விரட்டுற மாதிரி பின்னாடி ஒரு பெண் வந்து ஹெல்ப்பு அப்படின்னு சொல்லி கத்துற மாதிரி போட்டிருக்காரு. உண்மையிலே ரெண்டு முக்கியமான விஷயங்களையும் இந்த ஒரே ஒரு கார்ட்டூனில் போட்டிருக்காரு. அவர் திறமையை பற்றி நம்ம சொல்ல தேவையில்ல, அவர் சிறந்த ஒரு கேலி சித்திரங்கள்லாம் வரையக்கூடியவர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐ பிக்சர், அந்த பாட்டியை வந்து போலீஸ் வந்து விரட்டுற மாதிரி பின்னாடி புல்லட்டு எல்லாம் வச்சு விரட்டி அந்த பாட்டி ஓடுறது, அது அந்த ரொம்ப ரொம்ப ஒரு நேச்சுரலாகவே பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது இந்த ஏஐ பிக்சர். அடுத்து ரெட் ஜெயின் மூவியினுடைய அந்த போஸ்டர் மாதிரியே ஒரு மீம் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது நல்லா கிரியேட்டிவிட்டியாக இருக்குது. தனிப்படை மூவிஸ் தத்தி கிரியேஷன், முடிஞ்சா கிளவிய புடி, கிளவி ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி அந்த போஸ்டர் போட்டிருக்காங்க. இது நல்லா இருக்குது. அடுத்து இது அந்த பாட்டியே பேசுகிற மாதிரி ஒரு மீம், இது நல்லா இருக்குது உண்மையிலே. என்னங்கடா இனிய பாட்டிங்கிறீங்க கிழவிங்கிறீங்க, எனக்கும் போஸ்டர் இருக்கும் ஒரே ஏஜ் தாண்டா, பாட்டி தலா தடாலடி அப்படின்னு சொல்லி ஒரு போட்டிருக்காங்க. இது நல்லா இருக்குது. அடுத்து எகெயின் அந்த ரெண்டு பாட்டி வந்து புரணி பேசுகிற மாதிரி, ஆயிரம் சார்கள் தப்பிக்கட்டும் ஆனால் ஒரு பாட்டி தப்பிவிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க கேட்டையாடி கதையை அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி எகெயின் பேசுகிற மாதிரி. அடுத்து இன்னொரு போஸ்டர் ஒன்று, ஒரு பாட்டி வந்து முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அடியே கிழவி ஓடாத நில்லு, எதுக்கு மாவு கட்டு போடவா அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருக்காங்க. இன்னொன்று வந்து அந்த திமுக காரங்க அப்படியே லென்ஸ் வச்சு தேடுற மாதிரியான ஒரு மீம், யார் அந்த பாட்டி அப்படின்னு சொல்லி லென்ஸ் வச்சு இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா மக்கள் யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும் விதமாக ஒரு நல்ல பதிவு. அடுத்து ஒரு பாட்டி வந்து ஷாக்காக இருக்குது, அதாவது அந்த செருப்பெறிஞ்ச பாட்டி வந்து ஷாக்காக பார்க்குற மாதிரி, என்னையை பிடிக்க தனிப்படையா அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக் ரியாக்ஷனோட பார்க்குற மாதிரி போட்டிருக்காங்க. இது நல்லா இருக்குது, சிம்பிளாக இருந்தாலும் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. அடுத்து அந்த பாட்டி வந்து பேசுகிற மாதிரி வருது, இலை சர்வாதிகாரோட இரும்பு கரமே வந்தாலும் என் மசரை கூட பிடுங்க முடியாது அப்படின்னு போட்டு வச்சுருக்கான்.
அந்த பாட்டி வந்து பேசுகிற மாதிரி போட்டு வச்சிருக்கான். உண்மைதான், இது வரைக்கும் அந்த பாட்டியை யாருனாலையும் கைது பண்ணவே முடியல. அந்த இந்தியன் பாட்டி எங்கே இருக்காங்கன்றது சொல்லி இன்னும் யாருக்குமே தெரியலை, ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. அடுத்து நம்ம விவேக் சாரோடைய இதை வச்சுக்கிட்டு அந்த பாட்டியும் ஸ்டாலின் அவர்களும் பேசுகிற மாதிரி அந்த பாட்டியினுடைய மைண்ட் வாய்ஸ், தெரியாமல் பண்ணிட்டேன் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி நேரில் போய் செருப்பை கலட்டி வெளுத்து விட்டுற வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி யோசிக்கிற மாதிரி ஒரு மீம் போட்டிருக்காங்க. இதுவும் நல்லாயிருக்கு, செமையாக இருக்குது. அடுத்து இன்னொன்று லாஸ்ட் பட் not least அப்படின்ற மாதிரி இன்னொரு சிறப்பான ஒரு பதிவு. இவங்க தேடுற வேகத்தை பார்த்தா கிழவி என்கவுண்டரில் போட்டுருவாங்க போல இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆமாம், இவங்களுடைய வீரம் என்பது இந்த கிழவிக்கிட்ட, இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்கள்கிட்ட தான் இருக்கே தவிர உண்மையிலேயே குற்றம் செய்யக்கூடியவங்களை இந்த அதிகார வர்க்கம் கண்டும் காணாமல் தான் இருக்குது. அதைத்தான் நம்ம இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய அந்த வழக்கிலேயே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நெட்டிசன்கள் வச்சு செய்தாலும் கூட இந்த அரசுக்கு இன்னும் புத்தி வந்த மாதிரி தெரியல. எனக்கு தெரிந்து இந்த பாட்டியினுடைய வழக்கு அப்படின்றது இன்னும் ஒன்றும் இல்லாமல் போயிடும். இனி வந்து இந்த பாட்டியை கைது பண்ணாலும் இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் தான். இது அது குறித்து இந்த செய்திகள் ஏதாவது வெளிவந்தாலும் இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் தான் ஆகும். அதனால அப்படியே இந்த ஃபைல் ஓப்பன் ஃபைல் வழக்கு வழக்கு வாட்டில் இருக்கட்டும், பாட்டி பாட்டி வாட்டில் இருக்கணும்டா, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்டா, இருக்கிற பெரிய கெடுத்துக்க வேணாம்டா அப்படின்ற ஐடியாவில் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த அரசாங்கம் என்பது இருக்கும். எனவே அந்த பாட்டி, அந்த இந்தியன் பாட்டி சுதந்திரமாக வந்து சுற்றி கொண்டு தான் இருக்க போகிறாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த பதிவில் உங்களுக்கு என்ன மீம் பிடிச்சிருக்கு, இந்த பதிவு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.